Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஏழு புள்ளி மூணுல அஞ்சாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு செங்கலின் அளவுகள் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் இன்டு
பனிரெண்டு சென்டிமீட்டர் இன்டு
எட்டு சென்டிமீட்டர் ஆகும். இருபது மீட்டர் நீளம், நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் அகலம் மற்றும் ஆறு மீட்டர் உயரமுள்ள ஒரு சுவர் எழுப்புவதற்கு இது போன்ற எத்தனை செங்கற்கள் தேவை? அதாவது என்ன கேட்குறாங்கன்னா,
இப்போ நம்ம ஒரு சுவர் எழுப்பணும்.
இதோட அளவுமே கொடுத்துட்டாங்க. இருபது மீட்டர் நீளம், நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் அகலம் மற்றும் ஆறு மீட்டர் உயரமுள்ள ஒரு சுவர் எழுப்பணும். இது எழுப்புவதற்கு எத்தனை செங்கல் தேவை, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவு எழுதிக்கலாம். முதல்ல செங்கலின் அளவுகள் கொடுத்துருக்காங்க, எழுதிக்கலாமா? செங்கல்லின் அளவுகள் பாருங்க. எப்பவுமே ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது நீளத்தோட மதிப்பு. நீளம்னா எல், எல்லோட மதிப்பு இருபத்தி நாலு சென்டிமீட்டர். ஓகே, ரெண்டாவது இருக்கக்கூடியது அகலம். அகலம்னா பி, பியோட மதிப்பு
பனிரெண்டு சென்டிமீட்டர்.
ஓகே, மூணாவது இருக்கக்கூடியது உயரம். உயரம்னா ஹெச், ஹெச்சோட மதிப்பு எட்டு சென்டிமீட்டர். ஓகே, இது எழுதிட்டோம். இந்த பக்கம் நம்ம சுவர்களின் அளவுகளை எழுதிக்கலாம். சுவர்களின் அளவுகள். ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் இருபது மீட்டர் நீளம். நீளம்னா எல், ஆல்ரெடி ஒரு எல் எழுதியிருக்கோம், அதுக்காக இதை கேபிட்டல் எல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருபது மீட்டர். ஓகே, இப்ப இங்க பாருங்க, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் செங்கலின் அளவுகள் எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்திருந்தாங்க. அப்ப இதே நம்ம சென்டிமீட்டர்ல மாத்தணும். மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா நூறால பெருக்கிட்டாலே போதும். ஓகே, பெருக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, அப்புறம் மூணு ஜீரோ இருக்கு, அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் சென்டிமீட்டர், இதுதான் கேபிட்டல் எல். ரெண்டாவது இருக்கக்கூடியது அகலம். அகலம்னா பி, அது வந்து சென்டிமீட்டர்லேயே கொடுத்துட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. பினா கேபிட்டல் பி, சரிங்களா? நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர், இதை மாத்த தேவையே கிடையாது. ஓகே, இனிமே ஆறு மீட்டர் உயரம். உயரம்னா ஹெச், ஹெச்னா கேபிட்டல் ஹெச் அப்படின்னு தான் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஆறு மீட்டர், இதை சென்டிமீட்டர்ல மாத்திரலாம். ஆறு இன்டூ மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும்னா நூறால பெருக்கணும். அப்போ ஓர் ஆறு ஆறு, அடுத்த ரெண்டு ஜீரோ இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? மறக்காம லாஸ்ட் சென்டிமீட்டர். ஓகே, இப்ப எல்லா மதிப்புமே எழுதிட்டோம். என்ன கண்டுபிடிக்கணும்? சுவர் எழுப்புவதற்கு தேவைப்படும் செங்கல்லின் எண்ணிக்கை. ஓகே, இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் சுவரோட கன அளவுல இருந்து செங்கலின் கன அளவை வகுக்கணும். எழுதிடலாமா? சுவரின் கன அளவு வகுத்தல் செங்கலின் கன அளவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செங்கலை விடைக்கும் சுவர் பெருசா இருக்கும். அப்ப பெருசா உள்ளதை மேல எழுதணும், சின்னதா உள்ளதை கீழே எழுதணும். ஓகேங்களா? நம்மளுக்கு இந்த கொஸ்டின்ல மூணு மூணு மதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ரெண்டுமே கனச்செவ்வக வடிவத்துல இருக்கும். அதோட கன அளவு கண்டுபிடிக்கணும்னா கனச்செவ்வகத்தோட கன அளவு ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, முதல்ல சுவரின் கன அளவு. சுவரோட மதிப்பு எல்லாத்தையுமே கேபிட்டல் லெட்டரால தான் எழுதணும். அதே மாதிரி இதோட ஃபார்முலாவையும் அப்படிதான் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஃபார்முலா என்னன்னா L into B into H. இனிமே செங்கலின் கன அளவு, அது வந்து சும்மா letter L into B into H. இதுதான் என்னன்னா கனச்செவ்வகத்தோட கன அளவு ஃபார்முலா. இனி மதிப்பை பிரதியிடலாமா? பாருங்க, கேபிட்டல் எல்லோட மதிப்பு ரெண்டாயிரம், அதை அப்படியே பார்த்து எழுதிருங்க. அப்புறம் கேபிட்டல் பியோட மதிப்பு நாற்பத்தி எட்டு இன்டூ இனி கேபிட்டல் ஹெச்சோட மதிப்பு அறுநூறு.
டிவைடட் பை சுமால் எல்லோட மதிப்பு இருபத்தி நாலு இன்டூ சுமால் பியோட மதிப்பு சுமால் ஹெச்சோட மதிப்பு எட்டு.
பனிரெண்டு இன்டு
ஓகே, கேன்சல் பண்ணிடலாம். ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஈர் இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு. இனிமேல் ரெண்டாம் வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு நா ரெண்டு எட்டு. இனி நாலாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ணலாம். ஓர் நாலு நாலு ஐ நாலு இருபது. அடுத்த பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? இனிமே ஆறாம் வாய்ப்பாடு
ஈராறு பனிரெண்டு ஓராறு ஆறு.
பாக்கி இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவை எழுதிருங்க. இனி ரெண்டாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ணலாம். ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து பாக்கி ஜீரோ. ஓகே, இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப நம்மளுக்கு பாக்கி என்னது இருக்கு? ஐநூறு இன்டு இங்க ஐம்பது. ரெண்டையும் பெருக்கிடலாமா? பாருங்க, ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. பாக்கி இருக்கக்கூடிய மூணு ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. பாத்தீங்களா எவ்வளவு செங்கல் தேவைன்னு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். அதை தனியா எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் சுவர் எழுப்புவதற்கு தேவைப்படும் செங்கல்லின் எண்ணிக்கை is equal to இருபத்தி அஞ்சாயிரம்.
இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.